யார் என்ன சொன்னாலுமே நான் இனியாவை கல்யாணம் பண்ணி வச்சே ஆகுவேன்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும், நான் இப்போ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், நான் படிக்கணும், நான் இப்போ தான் பழசெல்லாம் மறந்துட்டு நல்லபடியாக படிக்க ஆரம்பிச்சிருக்கேன், நீங்கள் அதுக்குள்ளே என்ன கல்யாணம் பண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியாவும் ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிடிவாதம் பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. இப்படி தான் நம்ம கதையில் வந்து சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு. அது என்னன்றதை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இனியா பார்த்துட்டிங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் மாப்பிள்ளை வீட்டுக்கார் வந்ததுனால ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அது பாட்டி நம்மளுக்கு தெரியாமல் யாருக்கிட்டுமே சொல்லாமல் மாப்பிள்ளை கொண்டு வந்துட்டுக்கிறாங்களே, நான் இப்போ கல்யாணம் வேணும்னு நான் சொன்னேன், நான் சின்ன பொண்ணு தானே, படித்து பெரிய ஆளாகி அம்மா மாதிரி நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் கல்யாணம் பண்ண பிள்ளை, ஏன் எனக்கு அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பாக்கிய கிட்ட பார்த்து கேட்க, எனக்குமே தெரியாதுடா, உங்கள் பாட்டி தான் வந்துட்டு இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, நான் பேசிடுறேன், நான் பார்த்துக்கிறேன், நீ அதெல்லாம் நினச்சி கவலைப்படாத, நீ படிக்கிற வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி சமாதானம் சொன்னாலுமே வந்துட்டு ஈஸ்வரி வந்துட்டு யாரும் இப்போ வந்து நிச்சயதார்த்தம் வந்து தடுக்கக்கூடாது, எல்லாம் நான் நினச்ச மாதிரி தான் நடக்கணும், கண்டிப்பாக இனியாவுக்கு வந்து கல்யாணம் பண்ணுறது தான், இப்போ நிச்சயதார்த்தம் பண்ணிடலாம், அவள் படிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக இருக்காங்க. பாக்கி எவ்வளோ பேசினாலுமே வந்துட்டு ஈஸ்வரி பார்த்துட்டாங்கன்னா ஒத்துற மாதிரி இல்லை. சரி என்னடா இது அத்தையை போய் சமாளிக்க முடியாது, மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கிட்ட நாமளே பொறுமையை எடுத்து சொல்லி இந்த கல்யாணத்தை செய்ய விடாமல் தடுத்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கி நினச்சிட்டு இருக்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இனி வந்துட்டு அம்மா எதுவும் பண்ண மாட்டாங்க, நாம தான் எதனா பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போலீஸ் கால் பண்ணிடுறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நிச்சயதார்த்தம் நடக்கிற டைமில் போலீஸும் கரெக்டாக வந்துட்டு இப்போ யார் ஏன் கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுறது தானே அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து வார்ன் பண்ண கோபியுமே வந்துட்டு உங்களுக்கு யார் கம்ப்ளைண்ட் பண்ணது அப்படின்னு சொல்ல, நான் தான் டேடி, நான் தான் கம்ப்ளைண்ட் பண்ணேன், எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை நீங்கள் கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணிக்கிறீங்களே, அதனால தான் நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே கோபி பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆயிடுறாரு. ஏன் இனியா இப்படியெல்லாம் பண்ணுற, உனக்கு எது நல்லது கெட்டதுன்னு பார்த்து நாங்கள் பண்ண மாட்டோமா, உங்கள் அம்மா பேச்சை கேட்டு இப்படியெல்லாம் பண்ணுறேன், உங்கள் அம்மா கொடுத்தால அந்த ஐடியா அப்படின்னு சொல்லி டென்ஷனை கேட்க, நான் எதுவும் பண்ணல, அவளுக்கா சோனி தான் பண்ணியிருக்கேன், நான் ஐடியா கொடுக்குற அளவுக்கெல்லாம் இல்லை, நான் எதனா பண்ணணுன்னா நானே செய்வேன், அடுத்து உங்களுக்கு ஐடியா கொடுத்து இது பண்ணணும்னு எனக்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாக்கிய கோவத்தில் கத்துறாங்க. ஆனால் ஈஸ்வரி வந்துட்டு கேட்குற மாதிரி இல்லை, நீ தான் உன் பொண்ணை தூண்டி விட்டுப்ப, உன் பேச்சை கேட்டு தானே அவன் இந்த ஆட்டம் ஆடுறா, இப்படியெல்லாம் பண்ணுறவளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ஒரு பக்கம் பாக்கியை பார்த்துக்கிட்டு திட்டுறாங்க. ஆனால் பாக்கியம் வந்துட்டு நான் எதுவும் சொல்ல நீங்கள் தான் எதனா ஒன்று நினச்சிக்காதீங்க, அவளே தான் போலீஸ் ஃபோன் பண்ணியிருக்கேன், எனக்குமே இந்த விஷயம் தெரியாது, நீங்கள் கூட தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரர் கூட்டு வந்திருக்கீங்க, என்கிட்ட சொல்லிட்டு கூட்டு வந்திருக்கீங்க, நீங்கள் உங்களுக்கு நினச்சதை செய்கிறீங்கள, அந்த மாதிரி அவளுக்கு தோணதாக அவள் பண்ணியிருக்கா, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங் நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.